சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் ஐம்பதாவது தலைப்பு ஆனந்த மாலை. மாணிக்கவாசகருக்கே ஆனந்த மாணிக்க வாசகர்னு பேரு. நடராஜாவுக்கு ஆனந்த நடராஜான்னு பேரு. களிப்பு வேற, மகிழ்ச்சி வேற, ஆனந்தம் வேற. நல்லா சாப்பிட்றதுனால வர்றது களிப்பு, நல்ல சங்கீதம் கேட்கறதுனால மனசுக்கு வர்ற இன்பம் இருக்கிறதே அது மகிழ்ச்சி. ஆன்மாவுக்கு உள்ள இன்பம் ஆனந்தம். அதனாலதான் சன்னியாசிகளுக்கு பேர் வைக்கிற போதெல்லாம் சித்பவானந்தர், சின்மயானந்தர், கமலாத்மானந்தர் அப்படின்னு பேர் வைப்பாங்க. விவேகானந்தர், ஆனந்தம். இது ஆனந்த மாலை. சிவத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பத்தை வெளியிட்டு ஆனந்தத்தை வேண்டக்கூடிய மாலைக்கு ஆனந்த மாலை என்று பேரு. சிவானுபவ விருப்பத்தை இது வெளிப்படுத்துகிறது. இதை படித்தாலே ஆனந்தம் இடையறாது மாலை போல தொடரும். ஏழு பாடல்கள் மட்டுமே இந்த தலைப்பில் இருக்கின்றன. ஒவ்வொரு பாடலும் முத்தான பாடல். மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம், பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம், கண்ணேரனைய மனக்கடையாய் களிப்புண்டு அவலக்கடல் வீழ்ந்த என்னேர் அனையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. மின்னேரனைய பூங்கழல்கள், ஒளி மிகுந்த மின்னல் போன்ற சிவபெருமானுடைய பூ போன்ற திருவடிகள். அந்த திருவடி மின்னல் மாதிரி, ஆயிரம் கோடி மின்னல் மாதிரி அது. மின்னேரனைய பூங்கழல்கள், பூ போன்ற திருவடி. அடியார்கள் தொட தொட பூ போல இருக்கக்கூடிய திருவடி. அடியார்கள் தலை மீது படக்கூடிய திருவடி. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம். ஒளிமிகுந்த மின்னல் போன்ற உன் திருவடிகளை, பூ போன்ற உன் திருவடிகளை அடைந்தவர்கள் இவ்வுலக வாழ்வை கடந்தார்கள். பிறவி பெருங்கடலை தாண்டினார்கள். பிறவி அவர்களுக்கு அற்று போய்விட்டது. ஆனால் இறைவனே, நான் எப்படி தெரியுமா? இன்னும் அடுத்தது ஒன்று சொல்றார். பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். தேவர்கள் பொன் போன்ற மலர்களைக் கொண்டு போற்றி நிற்கிறார்கள். தேவர்கள் நாட்டிலே கற்பக மரம் இருக்குமா? கற்பக மரத்திலே உள்ள மலர்களெல்லாம் தங்க நிறமா இருக்குமா? அதனாலே தேவர்கள் கற்பக மரத்தின் மலர்களை கொண்டு போற்றினார்கள். பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம்.
நான் என்ன செய்து விட்டேன்? கண்ணேரனைய மனக்கடையாய் களிப்புண்டு அவலக் கடல் வீழ்ந்த என்னேரனையேன். கல் போன்ற மனம் பெற்றமையால் கடையேனாய் கழிக்கப்பட்டு துன்பக் கடலில் வீழ்ந்தவன் நான். கல் நேர் அணைய மனம் கடையாய்ப் போனவன் நான். என் மனம் கல்லை போன்றது. கல்லேனு மைய ஒரு காலத்தில் உருகும் என் கல் நெஞ்ச முருகவிலையே. கருணை கிணங்காத வன்மையையும் நான் முகன் கற்பிக்க ஒரு கடவுளோ. தாயுமான சுவாமி சொல்லுவார், கல்லு கூட உருகும் என் மனசு உருகலியே. அருணகிரிநாத சுவாமி சொல்லுவார், நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். என் மனசு கல்லா போச்சு. கல் நேர் அணைய மனக்கடையாய் களிப்பு உண்டு கழிக்கப்பட்டு அவலக்கடல் வீழ்ந்த, அவலம்னா துன்பம், துன்பக் கடலில் வீழ்ந்தவன் நான். அன்பு செய்யாமல் இருப்பதில் எனக்கு சமானம் நான் தான். அதான் என்னேர் அணையேன். என்னேர் அணையேன்னா எனக்கு ஒப்பானவன் நான். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி. அது மாதிரி அன்பு செய்வதில் ஒப்பில்லாதவன் கண்ணப்பன், அன்பு செய்யாமல் இருப்பதில் ஒப்பில்லாதவன் நான். அன்பு செய்யாமல் இருப்பதில் எனக்கே ஒப்பானவன் நான். என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயேன். இனி உன்னை சார்ந்து உன்னோடு சேர்வது எப்படி எம்பெருமானே, நீதான் சொல்ல வேண்டும். மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம் பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். கண்ணேரனைய மனக்கடையாய் களிப்புண்டு அவலக் கடல் வீழ்ந்த என்னேரனையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயேன். நல்ல இசையோட பாடலாம் இதை. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். கண்ணேரனைய மனக்கடையாய் களிப்புண்டவலக் கடல் வீழ்ந்த என்னேரனையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. இந்த அடுத்த பாட்டு அற்புதமான பாட்டு. இறைவனே, என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கெட்டேன். என்னால் அறிய முடியாத பெரிய பதவியை தந்தாய். பதம்னா ரெண்டு அர்த்தம். ஒன்னு பதவி, இன்னொன்று அவன் திருவடி. சிவபதத்தை கொடுத்தாய், திருவருள் அடியை கொடுத்தாய், நான் அதை அறியாமல் கெட்டு போய்விட்டேன்.
நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வைத்தாலும் அந்த நாய்க்கு அந்த வீட்டின் பெருமை தெரியாது. அது மாதிரி என்னால் அறியாப்பதம் தந்தாய், என்னால் அறிய முடியாத பெரும் பதவியை தந்தாய். யானதறியாதே கெட்டேன், நான் அந்த பதவியின் பெருமை தெரியாமல் கெட்டு போய்விட்டேன். கடவுளே, உன் மீது தவறில்லை, தவறெல்லாம் என் மீதுதான். உன்னால் ஒன்றும் குறைவில்லை, உன்னால் ஒரு குறைவும் இல்லை. நீ குறைவிலா நிறைவு, கோதிலா அமுது, ஈரிலா கொழுஞ்சுடற்குன்று. உன்னால் ஒரு குறைவும் இல்லை. என்னை உடையவனே, எனக்கு வேறு துணை யார் இருக்கிறார்கள்? உன்னால் ஒன்றும் குறைவில்லை. உடையாய் அடிமைக்கு யார் என்பேன்? நான் உன் அடிமை, உன்னை தவிர என்னை காப்பாற்றக்கூடியவர்கள் வேறு யார் இருக்கிறார்கள் பெருமானே? பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியருடும் கூடாது. பல நாட்களாக உன்னை பணிந்து வணங்கக்கூடிய பல அடியார்களோடு கூடாமல் என் நாயகமே, என் தலைவனே, நான் பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. பின்தங்கி விட்டேன், துன்பத்துக்கு விருந்தாக, பிறவி நோய்க்கு விருந்தாக இங்கேயே இருந்து விட்டேனே. தவறு என்னுடையதுதான், தடுத்தாட்கொள்ள வேண்டும் பெருமானே. என்னால் அறியாப்பதந்தந்தாய், யானதறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவில்லை. உடையாய் அடிமைக்கு யார் என்பேன்? பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியருடும் கூடாது. என் நாயகமே, பிற்பட்டு இங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. நோய்க்கு விருந்தாக இந்த உலகத்திலேயே நான் இருந்து விட்டேன் பெருமானேன். பிறவி பிணியோடு நான் இருந்து விட்டேன். திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில், தீவண்ணர் திறமொருகால் பேசாராகில், ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில், உண்பதன் முன் மலர் பறித்து இட்டு உண்ணாராகில், அருநோய்கள் கெட வெந்நீர் அணியாராகில், அடியற்றார் பிறந்தவாறு ஏதோ என்னில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்தும் பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே என்று அப்பரடிகள் ஆறாம் திருமுறையிலே பாடுவார். பிறவி நோய்க்கு விருந்தாக நான் மட்டும் இருந்து விட்டேனே என்று அழுத அழுகை இந்த அறுநூத்தி நாற்பத்தி நாலாவது திருவாசகம். சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. எனக்கு சீலம் கிடையாது. சீலம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். சிவநெறிக்கு தேவையான ஒழுக்கம் கிடையாது. நல்லதை அடைய வேண்டும், அல்லதை தவிர்க்க வேண்டும். இயமம் நியமம் என்பார்கள். இயமம் என்பது தீது அகற்றல், நியமம் என்பது நன்று ஆற்றல். இதுக்குத்தான் ஒழுக்கம்னு பேர், இதுக்குத்தான் சீலம்னு பேர். எனக்கு அது கிடையாது. நோன்பின்றி, நோன்பு என்பது ஆண்டவனை நினைத்து விரதம் எடுப்பது. சோமவார விரதம், சுக்கரவார விரதம் என்பது மாதிரி. செறிவே இன்றி, செறிவு என்பது அவன் திருவடி கீழ் அன்பும் தோய்வும். அறிவின்றி, அறிவு என்பது அவனை அறியக்கூடிய சிவஞானம். இப்ப நாலாச்சா, ஒழுக்கம் கிடையாது, விரதம் கிடையாது, உன் திருவடியில் அன்பு கிடையாது, அதை அறியக்கூடிய சிவஞானம் கிடையாது. நான் இப்படி கெட்டு போய்விட்டேன். சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை. பொம்மலாட்டம் மாதிரி, தோல் பாவை கூத்தாடுவது மாதிரி நான் இன்பத்திலும் துன்பத்திலும் சுழன்று விழுந்து கிடக்கின்றேன். அந்த தோல்பாவையை ஒருவன் ஆட்டுவிப்பானே, அதுபோல நீ என்னை ஆட்டுவிக்கிறாய். சாட்டி நிற்கும் அண்டமெல்லாம் சாட்டையிலா பம்பரம் போல் ஆட்டுவிக்கும் குற்றாலத்து அண்ணலார் என்று திரிகூடராசப்ப கவிராயர் பாடுவார். அது மாதிரி நான் தோளின் பாவை கூத்தாட்டாய், தோற்பாவை கூத்தாடுவதைப் போலே சுழன்று விழுந்து கிடப்பேனை, இன்ப துன்பங்களில் உழன்று கிடக்கக்கூடிய என்னை நீ என்ன செய்தாய்? மாலும் காட்டி, மயக்கத்திற்கான காரணத்தை காட்டினாய். நான் மயங்கியதற்கு எது காரணம் என்று காட்டினாய். வழிகாட்டி, அதை போக்கக்கூடிய வழியையும் காட்டினாய். வாரா உலக நெறியேற கோலம் காட்டி, மீண்டும் வாராத முத்தி உலகத்துக்கு செல்லக்கூடிய அழகான கோலத்தையும் காட்டினாய். குருவான உன்னை பார்த்தால் மீண்டும் பிறவி வராது. எனவே மாலும் காட்டி, மயக்கத்திற்கான காரணத்தை காட்டி, வழிகாட்டி, அதை போக்கக்கூடிய வழியை காட்டி, வாரா உலக நெறியேற, மீண்டும் வாராத முத்தி உலகத்திற்கு செல்லக்கூடிய வழியையும் காட்டி, குருநாதன் கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதேன். அந்த பெருமானை கொடியவனாகிற நான் என்றைக்கு கூடப் போகிறேன்? இறைவன் போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன். அவன் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உலகம் வாரா உலகம். அதென்ன வாரா உலகம்? மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே என்பாரே, அது மாதிரி மீண்டும் இங்கு வர வேண்டாம். அதான் வாரா உலகம். வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்ற ஈண்டு வாரா நெறி என்பது திருக்குறள். அப்படியே பாடுகிறார் மாணிக்க வாசக பெருந்தகை, வாரா உலக நெறி என்று.
சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறி ஏற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. அந்த பெருமானை சேருவது எந்த காலம்? கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. கொடுமானரகத்தழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன், நான் கெட்டுப்போவதற்குரிய தகுதியெல்லாம் உடையவன், கெட்டுப்போவதற்கு உரிய தகுதியெல்லாம் படைத்த நான் கெடக்கூடிய மாதிரி கெட்டுப் போகிறேன். ஆனால் கேடில்லாத நீ பழியை ஏற்றுக்கொண்டு விட்டாய். உலக மக்கள் என்ன சொல்கிறார்கள்? சிவபெருமான் இந்த மாணிக்க வாசகனை ஆட்கொண்டு இப்படி பாதியில் கைவிட்டு விட்டு போய்விட்டானே என்று எம்பெருமானே உன்மீது பழியை சுமத்துகிறார்கள். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, என்னுடைய கேட்டுக்கு நான் தான் காரணம். கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழி கொண்டாய். நீ பழியை ஏற்றுக்கொண்டாய். விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பியாட்பட்டேன். குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினீர். எற்றுக்கடிகேள் என்கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டீர். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. நீரே பழிப்பட்டீர். சுந்தரர் வாக்கு. பழிகொண்டாய் திருவாசகம். கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே. துன்பப்பட வேண்டிய நான் படவேண்டிய எல்லா துன்பங்களையும் அனுபவித்தால் பெருமானே உன்னால் எனக்கு பயன் என்ன? உன் திருவடியில் விழுந்ததுனாலே எனக்கு பயன் என்ன? படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை உன்னால் எனக்கு பயன் என்னே. கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே. கொடிய நரகம், பெரிய நரகம், அதில் நான் அழுந்தி போகாமல் காப்பாற்றி ஆட்கொள்ளக்கூடிய குருமணி நீ அல்லவா? நடுவாய் நில்லாதொழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. நீ நடுவில் தானே இருக்க வேண்டும். ஏன் எனக்கு இந்த கேட்டை தருகிறாய்? இன்ப துன்பம் ஒன்றையும் சாராது நீ நடுநிலை வகிக்காவிட்டால் எங்கள் தலைவனே அது உனக்கு நல்லதாகுமா? நீ நடுவாய் நின்று கொள். என்னுடைய தவறுகளுக்கு நான் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று செய்து விடாதே.
கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்னே கொடுமாநரகத்தழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒடிந்தக்கால் நன்றோ எங்கள் நாயகமே. நீ எங்கள் நாயகன், எங்கள் தலைவன், எனவே என்னை நீ காப்பாற்ற வேண்டும். தாயாய் முலையைத் தருவானே தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியே. தாயே என்று உன் தாளடைந்தேன் தயா நீ என்பால் இல்லையே நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. தாயாய் முலையைத் தருவானே, தாயாய் பாலைத் தருவானேன்னு சொல்லலை, தாயாய் முலையைத் தருவானே அப்படின்னா என்ன அர்த்தம்? தாய்க்கு பால் வற்றிய பின்னாலும் குழந்தை அந்த முலையில் வாய் வைக்கும். அது மாதிரி நீ அந்த தாயை விட சிறப்பானவன் இல்லையா? தாயாய் முலையைத் தருவானே. ராமலிங்க சுவாமிகள் மதுரை கால்மாறியாடிய பெருமானை பற்றி ஒரு பாடல் பாடுவார். வான் மாறினும் மொழி மாறாத மாறன் மனங்களிக்க கால் மாறியாடிய கற்பகமே நின் கருணை என்மேல் தான் மாறினும் விட்டு நான் மாறிடேன். பெற்ற தாய்க்கு முளை பால் மாறினும் பிள்ளை பால் மாறுமோ அதில் பல்லிடுமே. எம்பெருமானே, ராஜசேகர பாண்டியனுக்காக கால் மாறி ஆடிய கருணை கடலே, உன்னுடைய அன்பு வற்றி போனாலும் நான் உன்னை பற்றி கொள்வேன். எப்படி தாய்க்கு மார்பிலே பால் வற்றி போனாலும் பிள்ளை வாய் வைப்பது போலே என்று வள்ளற் பெருமான் திருவாசகத்தில் தோய்ந்தவர் இதற்கு விளக்கமாக பாடுகிறார். தாயாய் முலையைத் தருவானே, எல்லா உயிர்களுக்கும் தாயாகி முலை கொடுத்து பாலூட்டும் பெருமானே, பன்றிகளுக்கு கூட தாயாக வந்து பாலூட்டினாயே, கேவலம் கேளலாய்ப்பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரானாவாரே என்றபடி எனக்கு மட்டும் அந்த பால் கிடைக்காதா? அந்த கருணை கிடைக்காதா? அப்படி நீ தராவிட்டால் நான் சவலை பிள்ளை போலே போய்விடுவேன், வளர்ச்சி அடையாத பிள்ளையாய் போய்விடுவேன். தாயாய் முலையைத் தருவானே தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ? நாய் போன்ற நான் இறந்து போகலாமா? நம்பி, நம்பினவர்களுக்கு அருள் செய்யக்கூடிய ஆண்களில் சிறந்தவனே நம்பி இனித்தான் நல்குதியே, இனியாவது அருள் செய்.
தாயே என்று உன் தாழடைந்தேன், தாய் என்று உன் திருவடியை அடைந்தேன். தயா நீ என்பால் இல்லையே, தயாநிதியே நீ என் பக்கம் இல்லையே. நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய், நாயேனையும் உன் அடியார் பலருடன் சேர்த்து ஆண்டு கொண்டாயே. இன்றைக்கு நான் தான் வேண்டாவோ, இன்றைக்கு நான் மட்டும் உனக்கு வேண்டாதவனாகி விட்டேனா? பெருமானே, தாயாய் முலையைத் தருவானே, தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ, நம்பி இனித்தான் நல்குதியேன், தாயே என்று உன் தாழடைந்தேன். குழந்தை தாயிட்ட தானையா போய் நிற்கும். தாய் அடிச்சா கூட அம்மான்னு அவ காலில் தான் ஐயா விழும். நானும் அப்படித்தான் உன் திருவடிகளில் விழுந்திருக்கிறேன். ஆழ்வார் பாடுவார், குலசேகர ஆழ்வார், தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரைகுழுவும் மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே, அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழும் குளவி அதுவே போன்றிருந்தேனே. தாயடித்தாலும் தாயிடத்திலே போய் அம்மா என்று அழக்கூடிய குழந்தை மாதிரி எம்பெருமானே, நீ அடித்தாலும் உன் திருவடியில் வந்து அழக்கூடிய பிள்ளை அல்லவா நான். தாயாய் முலையைத் தருவானே, தாராதொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ, நம்பி இனித்தான் நல்குதியே, தாயே என்று உன் தாழடைந்தேன். தயா நீ என்பால் இல்லையே. நீ என்ன கொடுமையானவனா? நீ தயவு செய்யக்கூடியவன், தயாநிதி, கருணை கடல். எனக்கு மட்டும் உன் அருள் கிடைக்காதா? நான் மட்டும் உனக்கு வேண்டாதவனாகிவிட்டேனா? நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ? உன் அடியார்களோடு சேர்த்து என்னையும் ஆட்கொண்டாயே, இப்பொழுது நான் மட்டும் உனக்கு வேண்டாதவனாகி விட்டேனா? கோவே அருள வேண்டாவோ, கொடியேன் கடவே அமையுமே. ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பாராரோதான், சாவாரெல்லாம் என்னளவோ தக்க ஆரன்று என்னாரோ, தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. கோவே, நீ எனக்கு அரசன் அல்லவா? என்னை ஆட்கொண்ட அரசன் அல்லவா? நீதானே என்னை காப்பாற்ற வேண்டும். அருள் புரிய வேண்டாமா? கொடியேன் கடவே அமையுமே. கொடியவனாகிற நான் கெட்டழிந்து போகலாமா? அது உன் பெருமைக்கு தக்கதாக அமையுமா? எம்பெருமானே, கோவே அருள வேண்டாவோ, கொடியேன் கடவே அமையுமே. ஆ வா என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பாராரோதான். ஆ வா என்று அழைத்து அஞ்சாதே என்று எனக்கு உதவக்கூடியவர்கள் எம்பெருமானே, உன்னை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? தாய் தள்ளிய பிள்ளையை பேய் கூட பிடித்து கொள்ளாதே. கோவே அருள வேண்டாவோ, கொடியேன் கடவே அமையுமே.
ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரோதான் சாவாரெல்லாம் என்னளவோ. பிறவி பயன் பெறாமல் இறந்து போகக்கூடியவர்கள் எல்லாம் என்னை போன்றவர்கள் தானோ. தக்க ஆரென்றென்னாரோ? உன் அருளுக்கு இது தக்கதல்ல என்று உனக்கு யாரும் சொல்ல மாட்டார்களா? எம்பெருமானே, தேவே தில்லை நடமாடி, நீ தேவன், தேவர்கோ அறியாத தேவ தேவன், தில்லையில் உலகத்தை காப்பாற்றுவதற்காக ஆனந்த நடனமாடக்கூடிய பெருமானே, நான் திகைத்து போய் நிற்கிறேன், இனியாவது என்னை தேற்ற மாட்டாயா? திகைத்தவர்களுக்கு தேற்றம் நீதானே. கோவே அருள வேண்டாவோ? கொடியேன் கடவே அமையுமே. ஆவா என்னாவிடில் என்னை அஞ்சேலென்பாராரோதான் சாவாரெல்லாம் என்னளவோ. தக்க ஆரென்று என்னாரோ? தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நீ செய்த அருள் யார் செய்வார்கள்? நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. சிறிய நரியை பெரிய குதிரையாக்கியவன் அல்லவா நீ? பரின்னா பெரியதுன்னு அர்த்தம். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக்குரின் என்பது திருக்குறள். குதிரை பரின்னா பெரிய குதிரைன்னு அர்த்தம். சிறிய நரியை பெரிய குதிரையாக்கினாய், இந்திரஜாலம் செய்தாய், உலகமெல்லாம் உன்னை போற்றுமாறு செய்தாய். பெருமை மிக்க பாண்டிய மன்னனுடைய மதுரை பட்டணம் முழுவதும் உன்பால் பைத்தியம் கொள்ளச் செய்த பெருமானே, நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து உலகமெல்லாம் இந்த செயலை காணுமாறு செய்தாய். பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பெருமை மிக்க பாண்டிய மன்னனுடைய மதுரை பட்டணம் முழுவதும் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் பித்து கொள்ளச் செய்த பெருந்துறை செல்வனே, அரிய பொருளே எனக்கு கிடைத்தற்கரிய பெருமானே, அவிநாசி அப்பா, அவிநாசியில் வீற்றிருக்கக்கூடிய அப்பனே, பாண்டி வெள்ளமே, என்னை காப்பதற்காக வைகையாற்றில் வந்த பாண்டி வெள்ளமே, தெரிய அரிய பரஞ்சோதி, ஆராய்ந்து அறிய முடியாத பரஞ்சோதியே, எல்லோராலும் அறிய முடியாத பரஞ்சோதியே, நான் உன் திருவடி அடைய எதுவும் செய்ய மாட்டாமல் தவிக்கிறேன், செய்வதொன்றும் அறியேனே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரை எல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா, பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. செய்வதறியாமல் நான் திகைத்து போய் நிற்கிறேன். எம்பெருமானே, நீதான் எனக்கு வழிகாட்ட வேண்டும். நீ கோ அதனால் அருள வேண்டாமோ? எம்பெருமானே, நரியை குதிரை பரியாக்கிய கருணை இன்றைக்கு வற்றிவிட்டதா? ஞானமெல்லாம் நிகழ்வித்து பெரியதென்னன் மதுரை எல்லாம் பிச்சதேற்றிய பெருமானே, இன்றைக்கு மட்டும் நான் செய்வதறியாது நிற்கிறேன். நீ வந்து என்னை காக்க வேண்டும். ஆனந்த மாலை என்பது ஆனந்தமான மாலை. இதை நீங்கள் வாய்விட்டு படித்தால் சிவபெருமான் உங்க மடியில வந்து உட்கார்ந்திருப்பார். கண்ணீர் கொட்டும். அப்படிப்பட்ட பாடல்கள் இந்த ஏழு பாடல்கள். இவை ஆனந்த மாலை. திருவாசகத்தில் ஏதாவது ஒரு தலைப்பை மட்டும் படிக்க வேண்டுமானால் இந்த ஆனந்த மாலையை படித்து ஆனந்தமான நடராஜ பெருமானோடு சேர்ந்து ஆனந்தத்தை அனுபவிக்கலாம்.